என்ன சேனல் தலைவா?
தென்றல் மணின்னு சொல்லிட்டு வருங்க.
என்னது?
தென்றல் தென்றல் மணின்னு வரும்.
எல்லாரும் புள்ளி கூட போறீங்களா?
இல்லை, நம்ம ரெண்டு சந்தை மட்டும் தான் கவர் பண்ணுறோம். ஒரு கிலோ கணக்கு நாட்டு கிராஸ் கோழிங்க.
உனக்கு எவ்வளோ நேரம் டைம் கிடைக்கும்?
யூடியூபா?
ஆ,
எங்கேருந்து வரீங்க?
இங்கே லோக்கல் தான், இருமத்தூர் தான்.
அஞ்சு அஞ்சு சேவல் இருக்கு பாருங்க. பட்டாதான்
மேலே வச்சுருந்தேன் நல்லா இருக்கு. நான் உங்கள் பேருண்ணா?
தசராதுண்ணா.
தசரதன். என்ன ஊருண்ணா?
ஊத்தங்கரை.
ஓத்தங்கரைங்களா? எத்தனை சேவலை எட்டு வந்திருக்கீங்க?
அஞ்சு ரெண்டு சேவல் எடுத்து வந்துடுங்க.
ரெண்டு சேவலை எட்டு வந்திருக்கீங்களா? ப்ரீடருங்களா நீங்கள்?
ஆமாம், பிரிடண்ணா.
எத்தனை சேவலைண்ணா இருக்குது வீட்டில்?
இன்னும் அஞ்சு சேவல் இருக்கு.
இன்னும் வீட்டில் அஞ்சு சேவலை இருக்குது.
ம், அஞ்சு சேவல்.
வீட்டுக்கு வந்தால் எங்கள் சேவலை கொடுக்கலாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, கொடுக்கலாங்க.
One
Zero double eight nine five five eight seven.
zero double eight nine five five eight செவனுங்களா? Okay okay. இது என்ன ரகம்ண்ணா இது?
வெத்துக்காலுங்க.
வெத்துக்காலுங்களா? ஓகே.
கீரி செங்கீரி அஞ்சு இருக்குண்ணா வீட்டில். பொன்றோம் இடம் ஒன்று இருக்கு.
சரி, சிங்கிரி பொன்றம் எல்லாமே வச்சுருக்கீங்களா? என்ன ரகத்துலேயும் வச்சுருக்கீங்களா?
ஆ,
ஓகே. இது எத்தனை மாதம் குஞ்சுண்ணா இது?
இது ஒரு ஆறு மாதம் இருக்குங்க.
ஆறு மாதம் இருக்குங்களா? என்ன ரேட்டுண்ணா?
ரேட்டு வந்து வந்தால் சொல்லலை எதுவும்.
என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? இல்லை, இப்போ இங்கே இங்கே என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
ஒரு ரெண்டரை சொன்னால் பட்டாவாக இருக்குது.
ஆ, பட்டா இருக்குங்களா? என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? சரி சரி. ரெண்டரை சொல்லியிருக்காரு, ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாம். வீட்டுக்கு வந்தால் அனுசரித்து பார்த்து கொடுப்பீங்க.
ஆ, ஒன்று கூட கம்மி பண்ணி கொடுத்தோம். மொத்தம் அஞ்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் கம்மி பண்ணி.
இன்னும் கம்மி ரேட்டுக்கு பண்ணி கொடுப்பீங்க. சரி சரி நண்பர்களே. ஊத்தங்கரைண்ணா நீங்கள்? ஆ, Okay okay.
ஆ, ஊற்றுங்க.
சரிண்ணா.
சரி.
நல்லா வாலில் கேட்டு வந்திருக்காங்க, கிளிமுக்குன்னு நினைக்கிறேன். அண்ணா உங்கள் பேருண்ணா?
சுரேஷ்.
சுரேஷுங்களா? என்ன ஊருண்ணா நம்ம?
காக்கங்காரன் காக்கங்காரன்
காக்கங்காரைங்களா? Okay okay. எத்தனை எட்டு வந்தீங்க?
ரெண்டு.
ரெண்டு தான் எட்டு வந்தீங்களா? சேவலை ஒன்று பொட்டை ஒன்றுங்களா? என்ன ரகம்ண்ணா அது சேவலை?
அது சொல்லு.
கருடுவல்லூர்னு.
அண்ணா கட்டமுங்களா கிளிமுக்குங்களா?
கிளிமுக்கு
கிளிமுக்குங்களா? கிளிமுக்கு சிறுவாளுங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க சேவலை?
ஏழு ரூபா சொல்லிக்கிறேன்.
ஏழு ரூபா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கேட்கல இன்னும் வந்து
இன்னும் எதுவும் கேட்கலைங்களா? என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபான்னா தரேன்.
அஞ்சு ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. இந்த பொட்டை
கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஏழ்நூறு.
ரெண்டாயிரத்தி எழுநூறுங்களா? ஓகே ஓகே. எட்டு வந்துருக்கீங்களாண்ணா? ஓகே. நல்ல ஒரு பொட்டை நல்லா தலையில் வந்திருக்கு பாருங்கள். என்ன ஊருண்ணா நம்ம?
தோரணம்பதி.
போகலாம் பண்ணிங்களா? என்ன ஒரு பொட்டை தான் எட்டு வந்தீங்களா?
இல்லை, குஞ்சு வச்சுருந்தோம்.
ஓ, குஞ்சு குஞ்சோடு எட்டு வந்திருக்கீங்களா?
ஆ
ஓகே ஓகே ஓகேங்க. எத்தனை ரெண்டு குஞ்சு இருக்குங்களா?
ஆ ரெண்டு.
ஆஹா. என்ன ரேட்டுண்ணா சொல்லியிருக்கீங்க?
அது நாலு ரூபா சொல்லியிருக்கேன், குஞ்சு மூன்றரை சொல்லியிருக்கேன்.
குஞ்சு ரெண்டு மூன்றரை சொல்லியிருக்கீங்களா? இது நாலரை சொல்லியிருக்கீங்களா?
ஏன் சார் இதெல்லாம் வீடியோ போடுறோம், எங்களுக்கு என்ன ஒரு லாபம் இருந்தால் கூட பரவாயில்ல.
கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ரெண்டு சேவல். என்ன ரேட்ண்ணா சொல்லியிருக்கீங்க?
மூணு ரூபா.
ஒவ்வொன்று மூணு ரூபா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ரெண்டு ரூபாய்க்கு.
ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? ஓகே. என்ன ரேட்டு வந்தால் கொடுப்பீங்க?
நூறுரூவா இரநூறுவா கொடுக்குறோம்.
எவ்வளோ? நூறு இரநூறு வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே, நல்லா இருக்குது. உங்களுதுங்களா? நாலு சேவல் அஞ்சு சேவல் கட்டி வச்சுருக்காரு. உங்களுதுங்களா இது? என்ன ரேட்டு?
மூன்றரை.
மூன்றைங்களா? ஜோடியா இல்லை ஒவ்வொன்றுங்களா?
இல்லை ஜோடி.
ஜோடி மூன்றரை சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
இன்னும் கேட்கல யாரும்.
இன்னும் எதுவும் யாரும் கேட்கல. இது குஞ்சு இது தெரில.
யாருக்கும் தெரியலண்ணா.
ரெண்டு பொட்டை நல்லா தரமாக வந்திருக்குங்க தலையில். என்ன ரேட்டுன்னு தான் தெரில.
இந்த வாரம் குஞ்சுங்க கோழிங்க கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
அவர் ஆளினால் எல்லாமே புறா, லவ் பேர்ட்ஸ், கோழி, கிளி
ஏய் மூஞ்சியா காட்டி மூஞ்சேவா?
அவருக்கு பேட்டி எடுத்துக்கோங்க போங்க. அவர் லவ் பேர்ட்ஸ்ல இருந்து எல்லாமே ஆள் நாள் சேல்ஸ், ஆள் நாள் சேல்ஸ். அவர்
கம்முன்னு தான் கொண்டாரா.
அவர் பேர் பாலாஜி. அவர் கான்டாக்ட் நம்பர்
என்ன பேருண்ணா?
பேர் பாலாஜிண்ணா.
பாலாஜிங்களா? என்ன ஊர்ண்ணா நம்ம?
வேலம்பட்டிண்ணா.
வேலம்பட்டிங்களா? ஓகே. எத்தனை கோழிண்ணா எட்டு வந்தீங்க?
நாலு எண்ணு வந்து தலை சாவல் நம்ம அங்கே அங்கே இருக்குது நமக்கு
நாலு எட்டு வந்தீங்களா?
இதே
ஓ, அங்கே
சாவல்.
கூட காட்டு இன்னொன்று ஒன்றும் தப்பு இல்லை, Video தானே.
சேவலுங்களா? Okay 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 okay. என்ன ரேட்ண்ணா இதெல்லாம்?
இது நாலு ரூபா தலை சாவல்.
நாலு ரூபாங்களா? ஓகே ஓகே.
கம்மியாக சொல்லி அப்பதான் நாலு பேர் வராங்க.
என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறேண்ணா.
ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ரெண்டரைண்ணா கொடுத்தலாண்ணா.
அப்படிங்களா? ரெண்டரைண்ணா கொடுத்துருவீங்களா? வீட்டில் என்னென்ன வச்சுருக்கீங்க?
வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, புறா இருக்குது, சேவல் இருக்குது, வால் சேவல், கட்டமுக்கு சேவல், லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு.
ஆ ம் சேவல். ஆ எல்லாமே வச்சுருக்கீங்க. வீட்டாண்ட வந்தால் எல்லாமே கொடுப்பீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு ஐம்பத்தொம்போது எண்பத்தொன்று எழுபத்தி ஒன்று.
எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றுங்களா? சரிண்ணா சரிண்ணா. எல்லாம் கறிக்குங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா.
இருக்கிறாங்க விடு தம்பி, நான் வளர்க்குறதுக்கு தான் வாங்கி போறேன்.
எல்லாம் நாட்டுக்கோழிங்க சேலுக்கு எடுத்து வந்துருக்காங்க. கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா போயிட்டுருக்கு. பெரிய பெரிய வாத்து வந்திருக்கு. எல்லாம் அந்த ரேட்டு தாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக வாத்து குஞ்சு வந்திருக்கு.
கோழி சந்தையா?
ஆ இல்லை, நம்பர் சொல்லுண்ணா. ஃபோன் நம்பர் சொன்னால் தான் வரும், கால் பண்ணுவாங்க. ஆ ஜோடி இரநூறு, இரநூத்தி ஐம்பது வாத்து குஞ்சுங்க. வான்கோழி குஞ்சுங்க ஐநூறு, அறநூற்றி ஐம்பது. நல்லா போயிட்டுருக்குங்க.